காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் நல்லவர். நம் ஒவ்வொருவருக்கும் அவர் நல்லவராகவே இருக்கிறபடியினாலே இந்த நாளை நாம் கிருபையாய் கண்டோம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் கிருபையாய் நடத்துவாராக. மாற்கு சுவிசேஷம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். இந்த உவமையை தங்களை குறித்து சொன்னார் என்று அவர்கள் அறிந்து அவரை பிடிக்க வகை தேடினார்கள். ஆனாலும் ஜனத்துக்கு பயந்து அவரை விட்டு போய்விட்டார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக காரியங்களை பேசுகிறார். உவமைகளாகவும் ஜனத்தோடு பேச ஆரம்பிக்கிறார். விசேஷமாக அந்த கூட்டத்தில் வேதபாரகர், பிரதான ஆசாரியர், மூப்பர் என கொஞ்சம் பேர் அங்கே வந்து நின்று அவரை பேச்சில் அகப்படுத்தும்படிக்கு அவரிடத்துல சில காரியங்களை கேட்கிறார்கள். கேட்கும்போது அவர் ஒரு உவமையை சொல்லுகிறார். அந்த உவமையை சொல்லும்போது அதில் தங்களை குறித்து சொன்னார் என்று அறிந்து அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? அவரை விட்டு போய்விட்டார்கள். இதே போல் ஒரு சம்பவம் அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரத்தில் பார்க்க முடியும். பெந்தேகோஸ்தே நாளிலே பேதுரு பரிசுத்த ஆவியானவரால் நிறைந்து சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறான். அதிலும் இங்கே இயேசு கிறிஸ்து சொன்ன உவமையின் வெளிப்பாடை தான் சொல்லுகிறான். இங்கே தேவன் என்ன சொல்லுகிறார்? திராட்சை தோட்டத்து வேலைக்காரர்கள் எஜமானுடைய குமாரனை தோட்டத்துக்கு புறம்பே போட்டு விட்டார்கள், கொலை செய்து போட்டு விட்டார்கள் என்று இந்த உவமையை சொல்லும் போது தங்களை குறித்து சொல்லுகிறார் என்று அறிந்து அவரை விட்டு போய்விட்டார்கள். அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரத்திலும் பேதுரு அதே தான் பிரசங்கிக்கிறான், நீங்கள் அவரை கொலை செய்தீர்கள் என்று. ஆனால் அங்கே நீங்கள் பார்த்தீர்களானால் தெரியும், அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஏழாவது வசனம். இதை அவர்கள் கேட்ட பொழுது இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். பேதுரு அவர்களோடு பேச ஆரம்பிக்கிறான், சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறான், மனம் திரும்புதலை குறித்து சொல்லுகிறான். அவர்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து ரட்சிக்கப்பட்டவர்களாய் நீதிமான்களாக்கப்பட்டவர்களாய் சபையில் சேர்க்கப்பட்டார்கள் என்று அங்கே பார்க்க முடிகிறது. இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? வசனத்தை கேட்டு தங்களை குறித்து தான் சொல்லுகிறார் என்பதை அறிந்து அவரை விட்டு போய்விட்டார்கள்.
என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, தேவன் நம்மோடு பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். வசனம் கேட்டும் இன்னும் ஏன் நம்மில் மாற்றம் இல்லை தெரியுமா? நாம் கேட்டு விட்டு போகிறவர்களாய் இருக்கிறோமே தவிர கேட்டு அதன்படி செய்ய முன்வருகிறவர்களாய் நாம் காணப்படாததுதான் காரணம். இதே சுவிசேஷம் ஒரு கூட்டத்தார் கேட்டு பின்வாங்கி போகிறார்கள், இன்னொரு கூட்டத்தார் கேட்டு என்ன செய்ய வேண்டும் என்று தங்களை முன்வந்து அர்ப்பணிக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கையில தேவன் கிரியை செய்கிறார். அந்த வசனம் அவர்கள் வாழ்க்கையில வேலை செய்கிறது. அவர்கள் வாழ்க்கையில அந்த வசனம் நூறாய் பலன் கொடுக்கிறது. எத்தனை வசனங்களை கேட்டிருக்கிறோம், எத்தனை காரியங்களை கேட்டிருக்கிறோம், இன்னும் வாழ்க்கையில் ஏன் மாற்றமில்லை? இன்னும் வாழ்க்கை ஏன் பின்னோக்கியே போய் கொண்டிருக்கிறது? நாம் வசனத்துக்கு அர்ப்பணிக்க முன் வராததே காரணம். வசனம் கேட்டும் இன்னும் என் வாழ்க்கையில மாற்றம் இல்லாத காரணம் என்ன? நான் வசனத்துக்கு என்னை அர்ப்பணிக்க முன் வராததே காரணம். எனவே என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்றேன், ஆண்டவர் உங்களோடு தான் பேசுகிறார், உங்களை குறித்து தான் பேசுகிறார். ஆமென் என்ற நிச்சயம் இருக்குமானால் அந்த வார்த்தைக்கு உங்களை முழுமையாய் விட்டு கொடுங்கள். ஒருபோதும் அவரை விட்டு தூரம் போகாதபடி எச்சரிக்கையா இருங்கள். வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வசனத்தை கேட்டு அதற்கு உங்களை அர்ப்பணிக்க முன்வாருங்கள். கர்த்தருடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையில கிரியை செய்து நூறாய் பலன் கொடுப்பதை நிச்சயமாய் நீங்கள் பார்ப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீர் நல்லவர், நீர் எங்களோடு பேசுகிறீர். நாங்கள் ஆண்டவரே அந்த வேத பாரகரை போல கேட்டு போகிறவர்களாய் அல்ல ஆண்டவரே, அந்த பெந்தேகோஸ்தே நாளிலே ஜனங்கள் கேட்டு என்ன செய்ய வேண்டும் என்று முன்வந்து அர்ப்பணித்தார்களே, அப்படிப்பட்டவர்களாய் காணப்பட எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.